கூட்டு குடும்பமா? குப்பை குடும்பம்னு சொல்லு.
தேவையில்லாம பேசாத சபரி.
யாரு தேவையில்லாம பேசிட்டு இருக்கா? நான் உன்கிட்ட ஸ்டார்டிங்ல இருந்தே இதெல்லாம் செட் ஆகாதுன்னு தான் சொல்லிட்டு இருக்கேன். நீ தான் நான் சொல்றதை கேட்க மாட்ற. என் அண்ணன் அவன் குடும்பத்தோட இருக்கட்டும், என் தம்பி அவன் குடும்பத்தோட தனியா இருக்கட்டும், அதான் நமக்கு நல்லது. இப்ப எல்லாரும் ஒன்னா இருந்து என்ன பண்ண போறோம்?
ஏன் இப்படி புரிஞ்சுக்காம பேசுற? எல்லாரும் ஒன்னா சேர்ந்து இருக்கிறதுல என்ன தப்பு?
இந்த காலத்துல எதுக்குடி கூட்டு குடும்பம்லாம்? நம்ம என்ன ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலயே அடி இருக்கோம்?
என்ன புரிஞ்சுக்கவே மாட்டியா சபரி?
என்ன புரிஞ்சுக்கணும்? நீ சொல்றது ஏதாச்சும் இந்த காலத்துல நடக்குமா? கொஞ்சமாச்சும் பிராக்டிக்கலா பேசுறி.
அதெல்லாம் நடக்கும். உனக்கு எல்லாரோட சேர்ந்து இருக்கிறது பிடிக்கல அதானே?
ஏய், எனக்கெல்லாம் யாரு கூட எந்த பிரச்சனையும் இல்லை. எனக்கு பேசிக்கா ஒன்னா சேர்ந்து இருக்கிறது பிடிக்காது, கொஞ்சம் தனியா இருக்கணும், அவ்வளவுதான்.
அதான் ஏன்
ஏன்னா எனக்கு பிடிக்கல. இதை உன்கிட்ட எத்தனை வாட்டி நீ சொல்றது? இங்க பாரு, நமக்கு இந்த சொந்தம் பந்தம்லாம் எதுவும் வேணாம். நம்ம உண்டு நம்ம வேலை ஒண்ணு, தனியா இருப்போம், புரியுதா?
இப்ப ஏன் சபரி கத்துற? உன் தம்பிக்கு கேட்டுற போகுது.
இங்க பாரு, இது என் வீடு. இங்க என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்னு எனக்கு தெரியும். நீ எதுவும் சொல்லாத.
அப்போ இது என்னோட சின்ன வயசு ஆசை. இதை யாருக்காகவும் எதுக்காகவும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன்.
என்னண்ணே, என்ன நீ ஒரே சத்தமாக இருக்கு?
நீ யாராவது அவளுக்கு சொல்லி புரிய வைடா. சொன்னா புரிஞ்சுக்கவே மாட்றா. எல்லாரும் ஒன்னா கூட்டு குடும்பமா இருக்கணுமா? நீ ஏன் சொல்றா? தனியா இருக்கிறது நல்லதா இல்ல ஒன்னா இருக்கிறது நல்லதா?
ஒன்றா இருக்கிறது தானே பெட்ரு.
டேய், என்னடா நீயும் புரியாம பேசுற?
இல்லைண்ணே, அண்ணி சொல்கிறது ஒரு விதமான நியாயம் இருக்குது. சின்ன வயசுலேருந்து எல்லாரும் ஒன்றா இருக்குங்கிறது அவங்க ஆசை. அப்படி நினைக்கல என்ன தப்பு இருக்குது? நம்ம கூட்டு குடும்பமாக இருந்தோன்னா நமக்கு பெருசாக எந்த ஒரு கஷ்டமும் தெரியாதானே. எப்பயுமே கலகலன்னு சிரிச்சுட்டு சந்தோஷமாக இருப்போம். சின்ன வயசுலேருந்து அவங்க ஆசையை இப்போ நடக்கலைன்னா யாராக இருந்தாலும் கஷ்டமாக தானே இருக்கும். அதுவும் இல்லாமல் எனக்கு மற்றவங்களுக்கு எல்லாத்துக்கும் இதில் சம்மந்தம் தான். உனக்கு மட்டும் தான் அதில் விருப்பம் இல்லை. கூட்டு குடும்பம் ஒன்றா இருந்தால் தானே நம்ம சந்தோஷமாக இருப்போம்.
ஆமால்ல, இதை பத்தி நான் கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லடா.
சபரி, இப்பவாச்சும் உனக்கு புரிஞ்சதே, அதுவே போதும்.
ஏய், சிலருக்கு சில விஷயம் உடனே புரியும், சில பேருக்கு லேட்டா புரியும். எனக்கு அது இப்பதான் புரிஞ்சுச்சு. பெரியவங்க சும்மாவா சொல்லியிருக்காங்க, கூடி வாழ்ந்தால் கோடி நன்மைன்னு. இனிமேல் நம்ம எல்லாரும் ஒன்னாவே இருக்கலாம்.
சொந்த பந்தத்தோட சேர்ந்து ஒன்னா இருக்கிறத விட பெரிய சந்தோஷம் வேற என்ன இருக்கு?